ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1ல் ஃபஸ்ட் கொஷினில் இருக்கிறது ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புகளை 10 கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 30 கூட்டல் டேஷ் is equal to 20. கழித்தல் 30ஓட எந்த நம்பர் நீங்கள் கூட்டினீங்கன்னா 60 வரும். இது கழித்தல் இருக்குதுங்களா, கூட்டல் இருக்கிறது 90 போடுங்க. அப்போ பெரிய நம்பர் குறி வந்து கூட்டல், அதனால கூட்டல் வரும். ஆனால் கழித்தல் கூட்டல்னால் கழித்தல். அப்போ 90ல் 30 போச்சுன்னா 60, கூட்டல் 60 வரும். அப்போ டேஷில் பார்த்தீங்கன்னா 90 வரும். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் 5 கூட்டல் டேஷ் is equal to கழித்தல் 100ன்னு சொல்கிறாங்க. அப்போது கழித்தலோட கழித்தல் நம்பரை நீங்கள் கூட்டினீங்கன்னா கழித்தல் 95ன்னு வரும். அப்போது கழித்தல் 95, கழித்தல் 95ஓட கழித்தல் 5 கூட்டிங்கன்னா கழித்தல் 100ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த டேஷில் வந்து கழித்தல் 95ன்னு வரும். மூணாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் 52 கூட்டல் கழித்தல் 52. இப்போ கழித்தல் கழித்தல்னால் கழித்ததே தான், ஆனால் நம்பர்ஸை நம்ம கூட்டிடணும். அப்போது 104 கழித்தல் 104ன்னு வரும். அப்போ டேஷில் 104 ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், டேஷ் கூட்டல் கழித்தல் 22 is equal to 0. அப்போ இங்கே கழித்தல் 22ன்னா இங்கே கூட்டல் 22 வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், டேஷ் கூட்டல் கழித்தல் 70 is equal to 70. அப்போது 70 இங்கே கொடுத்துருக்காங்க கூட்டல், அப்போ 140ல் 70 போச்சுன்னா 70, அப்போது 140ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின், 20 கூட்டல் 80 கூட்டல் டேஷ் is equal to 0. அப்போது 20 80 கூட்டிங்கன்னா எவ்வளோ, 100. அப்போது 100னா கழித்தல் 100ஆல் பண்ணிங்கன்னா இங்கே 0 ஆகிடும். அப்போ இங்கே வந்து கழித்தல் 100ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 75 கூட்டல் 25 கழித்தல் 25. அப்போது 75ல் 25 போச்சுன்னா 50, அப்போது 50ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஷின், 171 கூட்டல் டேஷ் is equal to 0. இது வந்து கூட்டல் இருக்குது, இதோட எதிர்மறை வந்து கழித்தல் வரும். அப்போ கழித்தல் 171ன்னு வரும். அப்போ தான் 0 ஆன்சர் வரும். அடுத்தது பாருங்கள், சேர்ப்பு பண்பில் கொடுத்துக்கிறாங்க, கழித்தல் 3 கூட்டல் கழித்தல் 12 பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 77. அப்போ டேஷ் கூட்டல் 12 பெரிய ப்ராக்கெட்டும் இது கொடுத்துக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல கழித்தல் 3 வரும். சேர்ப்பு பண்பில் அந்த இருக்க நம்பர் அப்படியே தான் வரும், ஆனால் ப்ராக்கெட் தான் ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு அடுத்ததில் லாஸ்ட் ரெண்டுக்கு வரும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி 10வது கொஷின் பாருங்கள், கழித்தல் 42 கூட்டல் பெரிய ப்ராக்கெட் டேஷ் கூட்டல் கழித்தல் 23. ஆனால் இங்கே கூட்டல் 15 சென்டரில் வந்திருக்கேன். சேர்ப்பு பண்புனா நம்பர்ஸ் அதே தான் இருக்கும், ப்ராக்கெட் ஒண்டி தான் மாறும். அதனால் இந்த கூட்டல் 15னா இங்கே 15 தான் வரும். இங்கே கழித்தல் 42 இருக்குதுங்களா, அது கழித்தல் 42 இங்கே அப்படியே வரும். அதுக்கப்புறம் கழித்தல் 23 இருக்குதுங்களா, இந்த கழித்தல் 23 இங்கே அப்படியே வரும். அவ்வளோதான். இதில் ஃபஸ்ட்டில் இருந்தது 10 கொஷினுங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா?